சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் பகழிக்கூத்தருளிச் செய்த திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழிலிருந்து தாள பருவ பாடல் ஒன்று. இந்த பாடலின் சிறப்பு என்னவென்றால், மறைந்த எம்.எஸ். சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் முதல் முதலில் பதிவு செய்த பாடல் இதுதான். இள வயதில், மிகவும் மிகவும் இள வயதில் பாடிய பாடல். அந்த பாடலை இன்று காண்போம். மரகத வடிவம் செங்கதிர் வெயிலாய் வாகாய் வாடாதோ, மரகத வடிவம் செங்கதிர் வெயிலாய் வாகாய் வாடாதோ, மரகத வடிவம் செங்கதிர் வெயிலாய் வாகாய் வாடாதோ. மதி.